இந்த நாளுக்குரிய வேத வசனம் மார்க்கு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 24வது வசனம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நீங்கள் ஜெபத்திலே தேவனிடத்திலே கேட்கிறது எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு கொடுக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய தேவைகளை விசுவாசத்தோடு கூட உம்முடைய சமூகத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு ஆனந்த களிப்போடு நாளை கழிக்க கர்த்தர் கிருபை கூர்ந்தருள வேண்டும் என்று இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.